மாமா உரலு
தெரியாம தானே முடிச்சுக்கிட்டு பேசுறேன்னு சொல்லி தான் நேரம் பேசிட்டு வாங்கடா வாங்கடான்னு எனக்கு என்ன வாங்கடா தெரியும். ஆத்தாடி இடத்துக்கு வந்தாச்சு. உங்களுக்கெல்லாம் ஒரு தகவல் சொல்லலாம்னு வந்தேன். உங்களுக்கெல்லாம் ஒரு தகவல் சொல்ல வந்தேன். என்ன தகவல்னு தெரியுமா?
சொல்லுங்க.
என்ன முருது ஆல்ரவுண்டுக்கார இப்படின்ட்டு போறீங்களே பேசு. அண்ணே ஏனே முக்காடு போட்டு உட்காந்துருக்கிறீங்க? எனக்கு ஏற்கனவே ஒரு மாதிரியா இருக்கு இந்த நேரத்தில் வேற, நீங்கள் வேற முக்காடு போட்டுட்டு வேற உட்காந்துருக்கிறீங்க. அண்ணே என்னண்ணே பண்ணுறீங்க?
சொல்லுங்கண்ணே. இருக்கோண்ணே.
என்னண்ணே இருக்கீங்களா?
இருக்கோம். ஆமா.
சரி இருக்கட்டும், நல்லா இருக்குங்க. அப்புறம் நான் உங்களால ஒரு தகவல் சொல்லலாம். அந்த என்ன தகவல்னு தெரியுமா?
என்ன தகவல்?
நாங்களாம் காவலுக்கு போகிறோம்.
நாங்களாம்னா யாராரு?
நாங்களான்னா நானும் வள்ளியம்மா தோழி போட்டு நாங்கள் எல்லாரும் போகிறோம். நீங்களாவது வரணும்னா வாங்க, நானா வேணாம் நான் சொன்னேன். இந்த மாதிரி நாங்களாம் காட்டு காவல் போகிறோம்.
வர்றேன் வர்றேன் போவோம்.
திணை காவல், கருந்தனை சிந்தனை, நான் வள்ளியம்மா தோழி போட்டு நாங்கள் எல்லாரும் போகிறோம். அதுக்கு முன்னாடி நானும் காதல் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
ஆ யார?
ஆ யாரையா? அதெல்லாம் சொல்ல முடியுமாங்க? யாருன்னு சொன்னால் என் புருஷன்ட்ட போய் சொல்லி கொடுத்துருவீங்க. எனக்கு தேவையா?
சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டீங்களா? சரி, இந்த மாதிரி நானும் ஒரு ஆண்மகனை காதலிக்கிறேன். நீங்கள் யாராவது காதலிக்கிறீங்களா?
இல்லை, நான்லாம் காதலிக்கல.
பொய் சொல்லாதீங்கங்க. எப்போ பார்த்தாலும் வீடியோ கால்லே இருக்கிறீங்க. உடனே அப்படியே இல்லவே இல்லை நொல்லவே நொல்லன்பீங்க. ஆ
பேசிக்கிற சொல்லிட்டு வரேன்.
ஆ
என்னப்பா சொல்ற?
பையனோட பேசிக்கணுமா?
அவர் யாரையும் காதலிக்கிறாரா தாளக்காரு? ஆ
காலேஜ் வீடு போயிட்டு வேணாம்.
என்னது வீட்டுக்கு போயிருச்சா?
வேணாம்ட்டாங்களா?
வேணாம்ட்டாங்களா? ஏன் இவ்வளோ அழகா இருக்கீங்க, ஏன் உங்களை வேணாம்ச்சு?
கருங்குரங்கு போல அழகா இருக்கீங்க.
ஆ கருங்குரங்கா?
கருங்குரங்கு போல.
சி அப்படிலாம் சொல்லாதீங்க. எவ்வளோ அழகா கருப்பு தாங்க கலை என்னைக்குமே தெரியுமா? சிகப்பா இருக்கிறவங்களாம் நான் நம்பவே முடியாது. சிகப்பு சிகப்பா இருக்கிறவங்க வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு இருக்கிறவங்களாம் நம்பவே கூடாது. சிகப்பு சட்டை போட்டிருக்கவங்கள கூட நம்பவே கூடாது.
ம்
எப்பயுமே கருப்பு சட்டை போட்டிருக்கவங்கள தான் நம்பணும்.
ஆமா,
இந்த மாதிரி நானும் ஒரு ஆண்மகனை காதலிக்கிறேன்.
நீங்க காதலிக்கிறீங்களா?
ஆமா.
உங்க மூஞ்சியை பார்த்தாலே தெரியுது, உங்க மூஞ்சில தவக்கால ஓடுது.
என்ன தெரியுது? அப்படியா ஓடுது?
ஆமா,
தவக்க காதலிச்சா எப்படி தவக்கால ஓடும்?
தவக்கலை.
காதல்ல ஒரு முகத்துல கலை தானே தெரியும் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாமா, நீங்க யார காதலிக்கிறீங்க சொல்லுங்க.
தவக்கால இல்லாம ஓடும். என்னோட காதலை விடுபட்ட காதல்னு சொல்லட்டுமா?
சொல்லும், சொல்லி இல்ல சொல்லுடா.
சொல்லி தொலையும் அதானே சொல்ல போறீங்க, தெரியும். நீதான் நீதான் ஐயோ காதுல இருந்து ரத்தம் வந்து போயிரும் போல எனக்கு.
என்ன
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம்.
நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனோ, உறவு தாகம் இதுவோ ஒரு உதயமாகி வருதும், எனது கானமிணைய ஒரு அடிமையான மனமும்.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்.
நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம்.
நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனோ.
உறவு தாகம் இதுவோ ஒரு உதயமாகி வருதும், எனது கானமிணைய ஒரு அடிமையான மனமும்.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்.
நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். ஊற்று போலவே பாட்டு வந்ததே உன்னை கண்டதாலே, பாவை என்னையும் பாட வைத்தது அன்பு கொண்டதாலே. உன்னை பார்க்கையில் என்னை பார்க்கிறேன் உந்தன் காந்த நன்றி சொல்லியே என்னை சேர்க்கிறேன் இன்று உந்தன் கையில். இந்த ஜீவன் கூடுமோ உந்தன் நாத வேள்வையில், இந்த ஜீவன் வாழுமோ உந்தன் நாத வேள்வையில். எண்ணம் நீ வண்ணம் நீ எங்கு நீ எங்கும் நீ, வேதம் போலே உந்தன் பேரை ஓதும் உள்ளம்தான்.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்.
நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். நாத வெள்ளமும் கீத வெள்ளமும் வாரி தந்தது நீ, நாளும் என்னையே வாழ வைக்கவே வாசல் வந்ததேவி. வீணை தன்னையே கையில் ஏந்திடும்
நாதவள்ளி
வெள்ளை தாமரை போலும் நெஞ்சில் ஆடும் நீ, எந்த வாக்கு மேடையில் நின்று ஆடுமானே, எந்த நாளும் மேன்மையில் என்னை ஏற்றும் ஏனையே. அன்னை நீ அல்லவா இன்னும் நான் சொல்லவா, நீதான் கீதம் நீதான் பந்தம் கீதம் சங்கீதம்.
நீதானே நான் தோறும் நான் பாட காரணம்.
நீ எந்த நெஞ்சோடு நின்றாடோ தோரணம்.
நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம்.
உறவு தாகம் இதுவும் ஒரு உதயமாகி வருதும். எனது கானம் இணைய ஒரு அடிமையான மனம். நீதானே
நாள்தோறும் நான் பாட காரணம்.
நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம்.
ம்
நான் வந்துட்டேன்ல. அடுத்து இன்னொரு ஒரு தோழி பொண்ணு இருக்கான்னு இருக்கான்னு சொன்னேன்ல, அவளை கூப்பிடணும்ல.
ஆமாமா
உங்களுக்கு கரெக்டா இருப்பான். நீங்க வேணா உஷார் பண்ணிக்கிறீங்களா?
சரிம்மா. நீதான் கரெக்டா இருக்க, நீதான் கரெக்டா இருக்க.
அடேங்க அப்பா, நல்லா இருக்கு.
பாடல் கரெக்டா பாடுற இல்லம்மா.
அப்படியா, ரொம்ப நன்றி.
ஏ ஏன் நாதாரி முண்டை உள்ளே கட்டிட்டு வருது இல்லையா?
தண்ணி குடம்
தண்ணி குடம் எடுத்து தண்ணியில புகையிலே அப்படி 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 அப்படி. ஹே ஹே
தண்ணி குடம் தண்ணி குடம் மேல தங்க புள்ள தண்ணிக்கு போனே, நான் தண்ணிக்கு போனேன் தண்ணிக்கு போனேன்.
நானு தண்ணிக்கு போனேன் தண்ணிக்கு போனேன். அஹை அஹை அஹோ ஹை அடி அப்படி குத்து.
மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு மச்சானத்தான் பார்க்க போனேன், அம்மா பார்க்க போனேன்.
பார்க்க போனே பார்க்க போனே. ஹை ஹை ஹை
கணவனை வச்சுக்கிட்டு கணவனை வச்சுக்கிட்டு கணவனைத்தான் பார்க்க போனேன், அம்மா பார்க்க போனேன்.
விடாதே. அப்படி பார்க்க போனே பார்க்க போனே. விடாத. ஏய் அட்டா அவன அடியா. ஏண்டி நாதாரி முண்டை,
சண்டையில எல்லாரும் போய் சட்டையை பிடிப்பாங்க.
ஏண்டி ஏண்டி குந்தாணி முண்டை.
வாத்தியாரையா மைக் கொடுங்கய்யா. ஐயா
நேரம் நல்லா இருக்கா திடீர்னு ஆஃப் பண்ணி வைக்கிறிய.
வாத்தியாரையா, இந்த பிள்ளை தானே புதுக்கோட்டைக்கு நேற்று மூணு மணிக்கு எனக்கு பரிசம் ஊத்திய. எனக்கு சத்தியமாக அந்த பொண்ணு வேணாம், அந்த கிராமத்தாரோட வரைய சொல்றேன்.
ஏன்
வேண்டாம் வேணாம் ஆத்தாடி இந்த தட்டியை கூடி நான் என்ன பண்றது? ஐயோ ஐயோ வாத்தியார, வேற ஆள் கட்டி கொடுக்க பரவாயில்ல.
நான் ஒண்ணு
இல்லை வேணா இப்ப கொஞ்ச நேரம் நான் ஆடி பாடி பண்ணிட்டு போயிடுறேன்.
அங்க ரெண்டு பேரும் ஆடுறீங்களா? ஏய்
இல்லையா, நான் கல்யாணம் பண்ணா நீ கிட்டிதான் அடிக்கலாம்.
இப்ப ரெண்டு பேரும் ஆடணும் சரியா? அடி கள்ள புருஷனை புடிக்கட்டுமா நல்ல புருஷனை புடிக்கட்டுமா? ஏ போடு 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 போடுறா. அப்படி அடி ஆமக்கு. ஏய் ஏய் எதுல அடிக்கிற?
இதுல வந்து அடிக்கிறான்,
பாவம் பச்சை உடம்பு காரி, அதை இப்பதான் குழந்தை வச்சிருக்கு.
இதுல வந்து அடிக்கிறான். மாசமா உள்ள பொம்பளைய கை வச்சு அடிக்கிற. கலப்புரச்சனை பிடிக்க என்னமா?
நல்ல புருஷனை பிடிக்கட்டுமா? அப்படி விடாத சுத்து. அப்படி கபடி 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 பாய் பாய். ஏய் இவ ஒரு விளங்காத முண்டையா இருப்பா, பாவடை கட்டி தொடரி நாசமத்து போறவளே.
அபிநய சுந்தரி ஆடுகிறாள், என் ஆசை கனலில் கூடுகிறாள். ஆ ஜிகு ஜிகு ஆ ஜிகு ஜிகு பா பா ஆ ஆச்சி. ஐயோ அப்பா, தலை வீச்சம் எடுத்து சாக போற நீ கொஞ்ச நேரத்துல.
தாங்கடா எடுவாட்ட பயல வெட்டிக்கார மாமா. என்ன பொம்பளை வாழ்க்கை,
ஏண்டி ஏண்டா லட்சு, மாடு நல்ல மாடாத்த இருக்கு, கொம்பு சரியில்லையா?
இதான பிரச்சனை. இப்ப கரெக்டா இருக்கா?
ஐயா இங்க ஓடியா, இங்க ஓடியா.
இந்த
ஏ ஏய், இது யாருக்கு? ஒண்ணு உனக்கு உங்களுக்கு. இப்ப நீங்க நான் தான் பால் போடுறேன், கேச்சு பிடிச்சி கடிங்க. அங்கே போங்க. ஒன் டூ படபடன்னு அடிங்கப்பா. One two three
இந்த பாலை ஒரு நாள்
கடியா.
ஏற்கனவே நீ கடிச்ச கடிதாண்டா.
Hello hello. இதய தெய்வம் கேப்டன் அவர்களின் புகழ் பாடியிருக்காகவும் மற்றும் இன்னொரு பாடல் கேட்டுள்ளார்கள். உறுதியாக பாடுற நான் அன்பு தம்பிகள் ஐம்பது ரூபா அன்பு நன்றி, நன்றிகள், வணக்கம்.
சரி, எங்க அப்பா வந்து எங்களை கண்ணு கருத்துமா காவலை பார்க்கன்னு சொல்லியிருக்காரு.
ஆ
நான் வந்துட்டு என் தோழி பொண்ணு வந்தா தான் இங்கே சிறப்பு உண்டாகும்.
ஆமா,
வெட்டிக்கார மாமா, என்ன பொம்பளை வாழ்க்கை.
என்னடி சொல்லிடி நாதாரி முண்டை.
பொண்ணா சரி முண்டாண்டேன்னு பேசாத மாசமா என்ன முண்டாண்டேன்னு பேசுற மாசமா உள்ள பொம்பளையா?
ஏய் ஏண்டி பாசமா இருக்கியா?
ஆமா ஆமா.
என்ன சொல்ற? காது கொடுத்து கேட்டேன் அது குவா குவா சத்தம், இந்த கணவனுக்கு கிட்டாது என் குழந்தைக்கு தான் முத்தம். காது கொடுத்து கேட்டேன் அது குவா குவா ஒன்னே ஓரா மாதம். இங்க பாரு, என்ன அவர் அவளவே பாக்குறிய?
நீ பார்த்து என்ன செய்யல, நீ நானும் கிட்டி தான் அடிக்கணும்.
அடியே, இப்ப இவள இவரை பாட சொல்லவா? உன் மேனே வரஞ்சு மருமேனே அந்த இது இங்க வாங்க,
பாரு மறந்துட்டாவல.
நல்ல பாட்டா படிங்க. இந்தா நான் படிக்கிறேன். தென்றல் வந்து தீண்டும்.
தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ உள்ளே பாம்பு வந்தது.
என்னடா தெண்டல் உள்ள உள்ள வந்து பாம்பு உள்ள வந்து பாம்பு.
இப்படி ஒரு தொண்டையாடா
சரி, என் தோழி வந்தா தான் சிறப்பா.
உன் தங்கச்சி ரெடியா நிக்குது. கூப்பிடு.
ஆயாலோடா என்ன இப்பயே காரில் பூஜை விடையா விடையா தங்க. ஆயாலு
அடியே நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன்.
உன்னை மாதிரி ஒரு பொம்பளை நான் பார்த்ததே இல்லடி.
முதல்ல முகரை முதல்ல முகரைய பார்த்து பேசு, இதே பார்த்து பேசாம.
உன்னைய பார்க்கும்போது பொசு பொசுன்னு வருது எனக்கு. குடுடி ஒரு நாளைக்கு எனக்கு.
நல்லா இருக்கியாடி?
சரி நல்லா இருக்கியா?
அப்பா வந்து நம்மளை கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொல்லிருக்காரு.
காவலுக்கு போச்சனார்ல நீ நானும் வேற யார் வரா?
ஆமா, அம்மா வந்தா தான் இங்க சிறப்பு உண்டாகும்.
அம்மா வராங்க. சரி அம்மா கூட்டிட்டு காவலுக்கு போவோமா?
அடியே, நம்ம அரண்மனை இருக்குல்ல, அரண்மனை பக்கத்துல தெப்பக்குளம் இருக்குல்ல, இந்த தெப்பக்குளத்துல குளிப்போம்னு எனக்கு ரொம்ப நாளா ஆசை.
என்ன? ஆமா ஆமாடி, எனக்கும் ரொம்ப நாளா ஆசைடி.
குளிப்போம்னு முந்தா நாள் ஒண்ணுக்கு போறதா போட்டு வேமா அப்பா ஒண்ணு புரியா
ஆத்திரத்தை கண்ட்ரோல் கண்ட்ரோல் பண்ணலாம்.
ரொம்ப நாளா ஆசை குளிப்போம்னு முந்தா நாள் துணிமணியை கழட்டி வச்சு குளிச்சுக்கிட்டு இருந்தேன்னா, குளிச்சுக்கிட்டு இருக்கையில இந்த பள்ளிக்கூடத்து பயிலுக சர்ப்பத்தை குடிக்க துணிமணி அள்ளிட்டு போயிட்டாங்க.
ஆ சரி. ஐயய்யே, அப்புறம் என்ன பண்ண?
அப்புறம் அம்மனை குண்டி குழி எழுத சரி அள்ளிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சுத்தி முத்தியும் பார்த்து எப்படியா கரையேறி யார் நம்ம ஊர் மானத்தை காப்பாத்தணுமே அப்படின்னு சுத்தி முத்தியும் பார்த்தேன், யாரையும் காணோம்.
ஐயய்யே, என்னடி சொல்ற? ஆ ஆமா, யாரையும் காணோம்.
காணாம இருக்கவும் கரையேறி நடந்து வந்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ மொட்டை கட்டையாவா?
நடந்து வந்துக்கிட்டே ஒரு ஆலமரம் ஒன்று இருந்துச்சு.
சரி.
சரி ஆலமரத்து இலையை கோர்த்து கட்டிக்கிட்டா நம்ம ஊர் மானத்தை காப்பாத்தணுமே அப்படின்னு கோர்த்து கட்டிக்கிட்டு வந்தானா, வந்துக்கிட்டு இருக்கையிலே இந்த வெள்ளாடு மேய்க்கிற சர்ப்பத்தை குடிக்கி வெள்ளாடை அவுத்து விட்டுட்டேன்.
ஆமா. சரி. ஐயோ, அப்புறம் என்ன பண்ண?
அப்புறம் இலையெல்லாம் தின்னு விட்டு கொலை தான் மிச்சம். இந்த கொலையை பார்த்து ஒரு நாய் வந்து ஸ்பாட்ல காலி.
ஐயோ, எப்படி உயிர் தப்பிச்ச?
ம் அதனால அப்பா வந்து நம்மளை கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொல்லிருக்காரு.
சரி, அம்மா கூப்பிட்டு காவலுக்கு போனோம்.
அடியே நான் எல்லாரும் கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி நிம்மதியான தூக்கம் இல்லை.
என்னடி? சரி, ஏன்டி எப்படி சொல்ற?
ஏண்டி இந்த பொம்பளை ஆ?
நல்ல புருஷன் தானே, நல்ல புருஷன் தானே.
நானும் கட்டாத புருஷன் இல்லை, ஒரு புருஷன் கூட எனக்கு ஒழுங்கான ஆள் இல்லை.
என்னடி சொல்ற? ஒரு புருஷன் தாண்டி கட்டுவாங்க, ஒரு புருஷன் கூட.
இல்லாடி எவனை கட்டினாலும் என்னை ஏமாத்திட்டு விட்டுட்டு போயிடுறாங்க.
ஐயோ, என்னடி சொல்ற?
உன் புருஷன் எப்படி?
ஏன் புருஷன்லாம் அப்படிலாம் இல்லை.
ஆ
உன் வாயை பொத்து வாயை வச்சுக்கிட்டே கிடக்குற கல்யாணம் ஆனதுல இருந்து. சரி, அம்மா கூப்பிட்டு தகவலை சொல்லுவோமா?
என்னடி? ஆ ஆமா.
அம்மா
வாங்கம்மா சொல்லிட்டு நான் பாடுறேன்.
தானா வந்த சந்தனமே உன்னை தழுவே தின சம்மதமே.
வேறாரும் பறிக்காத மல்லிகை தோட்டமே, யாராலும் படிக்காத மங்கள ராகமே, தானா வந்த சந்தனமே உன்னை தழுவ சம்மதமே. வண்ண வண்ண வளவி போட்டு வகையாக வளைச்சு போட்டு என்ன கட்டி இழுத்து போகும் இளந்தேகமே. குறப்பட்டு களைஞ்சிடாம குறையேதும் நடந்திடாம ஆசைப்பட்டு அணைக்க வேணும் மகராசனே. முன்ன பின்ன அறிஞ்சதில்லை, முறையாக தெரிஞ்சதில்லை, சின்ன சின்ன தவற நீயும் பொறுத்தாக வேணுமே.
புத்தகத்தை படிச்சதில்லை, புதிதாக நினைச்சதில்லை,
வித்தைகளை விவரமாக்க வெளியாக்க வேணுமே. இந்த ராணி இன்பத்தோணி ராணி இந்த ராணி இந்த ராஜனோட விருப்பமே.
தானா வந்த சந்தனமே
உன்னை தழுவ தின சம்மதமே.
முத்துமணி ரத்தினத்தோட முழுசான லட்சணத்தோட மெத்தையில நானும் கூட வர வேணுமே.
முன்னும் பின்னும் பவளத்தோடு முன்வாய மதுரத்தோடு
கண்ணனுக்கு காதல் விருந்து தர வேணுமே. தொட்டு தொட்டு கலந்து பாட சுதையோடு கலந்து பாட வெக்கங்கள் எடுத்து எங்கு வெளியாக ஓடுமே. முத்துமல்லி கொண்டையிலாட குலமேக வண்டுகளாட புத்தம் புது செண்டுகளாட புதுதாக தோணுமே. இந்த ராசா சொல்லு லேசா ராசா இந்த ராசா இந்த ராணியோட பொருத்தமே
தானா வந்த சந்தனமே. ஏ இந்தா ஏ
உன்னை தழுவ தின சம்மதமே.
இது வேற யாரும் படிக்காத மல்லிகை தோட்டமே.
யாராலும் படிக்காத மங்கள ராகமே தானா வந்த சந்தனமே.
உன்னை தழுவே தினம் சம்மதமே.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம். ஏ என்ன வணக்கம்ன்ற சத்தம்?
உங்களை பார்த்தோன்னா மரியாதைக்கு பாவாடை வந்துருச்சுமா.
ஏன் ஆத்தி என்னது இது?
ஏய் பொம்பளையா நீலா?
நான் ஒரு டெய்லர்ட்ட தச்சா அந்த முண்டை போய் என்ன பட்டு வச்சான்னு தெரியும்.
ஏ என்ன இப்படி இருக்கிற?
என்னம்மா
ஐயோ அப்பா,
எவ்வளவு அழகா இருக்க சொல்லுங்க.
என்னாச்சு, பயந்துட்டீங்களா?
என்னடி இப்படி இருக்கிற?
என்னாச்சு?
என்னமோ மாதிரி இருக்கிற, என்னாச்சு?
இப்ப கரெக்டா இருக்கா? இப்ப கரெக்டா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஏ காட்டி விட்டாரு.
எங்க தைக்கிறதெல்லாம்?
ஒரு டெய்லர்கிட்ட கூட்டிட்டு கொண்டு போய்.
ஆத்தி. ஏ இவ யார் தெரியுமா?
யாரு?
இங்க வா. நீ என்ன உட்காந்துக்கிட்டே பேசுற? எந்திரிச்சு பேசு.
நான் வந்திருக்கனால நான் தான் உங்க மாட்டேன்.
ஏ எந்திரி முதல்ல உட்காந்து நாடகத்தை கெடுக்கிறியா?
இல்ல நான் தான் குட்டை நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா என்னைய கட்டில இருக்கிறாளே, பரவாயில்ல.
மூணு ரதமா?
இவதான் என்னுடைய உயிர் தோழி.
அப்ப நான் என்ன மயிர் சொல்லியா?
நீ மதிப்புக்குரிய தோழி, குண்டு தோழி, அழகான தோழி.
சரிங்கம்மா. ம், இன்னைக்கு குண்டு மொண்டு.
ஏய்
உன் பேர் என்ன?
என் பேரு கார்த்திகா.
என்னது?
கார்த்திகா
கார்த்திகா.
கார்த்திகா. என் பெருமான வளர்த்தவர்கள் கார்த்திகை பெண்கள்.
ஆமாமா.
அப்பேற்பட்ட கார்த்திகா பேரு, அழகான பேரு. ஆனா நான் உனக்கு வேற பேர் வைக்கிறேன்.
என்ன பேரு?
உன்னை பார்க்கும் பொழுது
ஆ
இது என்னோடது தானே கூட எம்ட வேணா நீ வச்சுக்கடி.
இதுதான் முக்கியம். அப்பா இந்த என்ன பெரிய
அம்மாவிட்ட அம்மாவிட்ட குடுடி.
அத்து பிராடியா கிழிச்சு பிராடி லூசு
ஏய் குடுடி, அம்மாவிட்ட குடு, அம்மாவிட்ட குடுடி,
ஏய்
ஊக்கு போட்டுக்கு கிழிச்சுடாடி.
அம்மாவிட்ட அம்மாவிட்ட குடுடி.
அடி வேணாம்
எப்படி வைக்கலாம்?
இந்தாடி ஓம்ட்டு ஓம்ட்டு வச்சுக்காடி.
அம்மா இந்தாங்க
அது ஓம்ட்டு.
கருமம்.
வச்சுக்க சீக்கிரமா.
நான் உனக்கு ஒரு பேர் வைக்கிறேன்.
சரிங்கம்மா.
உன்னை பார்க்கும் பொழுது அப்படியே நம்ம மதுரை மீனாட்சி அம்மனே இறங்கி நடந்து வந்த மாதிரி இருக்கு. ஆமா
நீங்க முதல்ல கண்ணை நல்லா செக்கப் பண்ணிக்கிறீங்க.
பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். இப்ப வேற ஒண்ணும் இல்லை. அப்பா என்ன சொன்னாங்க?
அப்பா அண்ணன் நம்மளை கண்ணை கருத்துமா காவலை பார்க்க சொல்லியிருக்காரு.
அப்பா சொல்ல தட்டலாமா?
தட்டப்படாது.
தாயிர் சிறந்ததொரு கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக மந்திரம் இல்லை, ஆயிரம் அறுவர் பெருமைகள் இல்லை,
மந்திரம் இல்லை, மந்திரம் இல்லை, அண்ணன் பொண்டாட்டிக்கு குண்டியும் இல்லை.
அன்னை தந்தை அன்பின் இல்லை. அதனால் பேசிக்கிட்டே நல்லா கொண்டோம்.
சரிங்கம்மா. ஆமா, பூத்து குலுங்க.
ஜெகஜோதி ஜெகஜோதி ஜெகஜோதி.
இடத்துக்கு வந்தோடனே என் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உன் மனசு எப்படி இருக்கு?
அப்படிங்களா?
மகிழ்ச்சியா இருக்கு.
உன் மனசு எப்படி இருக்கு?
எனக்கு என்னன்னே தெரியல, வர வர மனசு ஒரு மாதிரியா இருக்கு.
யாண்டி
இவளுக்கு மாதிரியே இருக்கு எனக்கு.
அப்படி பேசக்கூடாது, பெண்கள்லாம் அடக்க ஒடுக்கமா இருக்கணும்.
சரிங்கம்மா போடுங்க.
இடம் எப்படி தெரியுமா இருக்கு?
பாசமுள்ள பாண்டியரே பாட்டு கட்டும் பாவலரே ஆட விளையாட ஒரு மாலை போடட்டுமா?
வாய்ஸ் மைக் வாய்ஸ் மைக் ஹலோ.
கூட ஒரு கூட ஒரு மாலை போடட்டுமா?
பாசமுள்ள பாண்டியரு பாட்டு கட்டும் பாவலரு வச்ச போட்டு வச்சுக்கிறேன் இஷ்டப்பட்டு தமிழா
அப்படி போடு. ஏன் நாதாரி முண்டை?
வாங்கித்தரே
வச்ச ஒட்டி
வச்சுக்கிறேன் இஷ்டப்பட்டு
ஆடி உத்தமிழா வச்சுக்கிட்டி.
வாங்கித்தரே கோரப்பட்டு கண்ணால நூறு வீசம் போடுகிற பொம்பளை கண்ணால போல
ஏ கண்ணால நூறு வகை போடுகிற பொம்பளை உள்ளூர கடவு ஒரு தேர் போடு.
கல்யாணம் தான் கச்சேரி தான்.
பாசமுள்ள பாண்டிகரி
பாட்டு கட்டும் பாவலரு
கொழுந்து வெத்தலை எடுத்து எடுத்து கொழுந்த கையில கொடுத்து கொடுத்து என்ன மூணு பேரு மாரடிக்கிறீங்க? கொழுந்து வெத்தலை எடுத்து கொழுந்த கையில கொடுத்து போறா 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 போறா. கட்டழகி பெட்டகமே
வச்ச சித்திரமே
அடி நித்திரைய விட்டு பட்டு
ஒரு ஊரா
போற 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 கட்டழகி பெட்டகமே
பொட்டு வச்ச ரத்தினமே
அடி நித்திரைய விட்டு பட்டு
ஒரு ஊரா சுத்தரமே கண்ணால நூறு வேஷம் போடுகிற பொம்பளை கண்ணாடு
ஏ கண்ணால நூறு வகை போடுகிற பொம்பளை உள்ளூர கடவு ஒரு தேர் போடு
உல்லாசந்தான் உற்சாகந்தான்
போடு பாசமுள்ள பாண்டியரி
பாட்டு கட்டும்
ஓடே தன்னடனா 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 தன்னடனா.
நேரமாயிருச்சு.
அப்பாடா, ஒரே வரட்டு.
பறவை பறவை நேரத்தோடு விரட்டிடும்.
ஆ
ஆனாலும் ஆனாலும் ஆனாலும்
அம்மா எப்படிப்பட்ட ரசிகர் இருக்காங்க இங்க.
ஆமா.
நீங்க நோகாம பறவை விரட்டிட்டு போவீங்க. நாங்களும் ஏத்தா தாய்மாரெல்லாம் வந்து அன்பளிப்பு கொடுத்தீங்களே.
இல்ல இல்ல ஒரு விஷயம் ஒரு விஷயம் ஒரு விஷயம் ஒரு விஷயம் ஒரு விஷயம்.
சொல்லுங்க.
நான் இவ்வளவு நேரம் கொஞ்சம் நல்ல பேர் எடுத்து வச்சிருக்கேன், எடுத்துறாதீங்க.
இருங்கம்மா, வள்ளியம்மா ஆடணுமா வேணாமா? தாய்மார் சொல்லுங்க. ஆ, நீ நீ நம்மள சொல்லுவா, நான் விட மாட்டேன். ஏத்தா வள்ளி ஆட சொல்லுவோமா வேணாமாத்தா? அப்படி சொல்லுங்க. பாத்தீங்களா? ஆட சொல்லுப்பா.
என்ன தில்லானா மோகனாம்பாள் மாதிரி ஆடணும், அவ்வளவுதான்.
ஆமா.
அப்படிங்க வந்து
கூடலூரு குண்டு மல்லி வாட பிடிக்க வந்த வள்ளி, கச்சேரி கச்சேரி களை கட்டி ரெடி, கண்ணாலே கண்ணாலே பார்த்தா எப்ப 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 கணேசா அடி சிவகாசி ரதியே சிரிக்கின்ற வெடியே உன்னை எந்த காலம் பார்த்தது தாயி. ஒரு குச்சி ஒரு குல்பி வந்து நின்னு செல்பி, ஒரு குச்சி ஒரு குல்பி வச்சுக்க வச்சுக்க வா இடுப்புல இந்த பச்சை கிளி சுத்தி ரெடி மனசுல நான் மதுரத்து பட்டிக்கு ராசா உனக்கு மட்டும் தொலையாது ரோசா. அப்படி அடி ஊட்டி மலை பியூட்டி உன் பேரு என்னம்மா? அப்படி கேளு பாத்தி உன் பேரு பாத்திமா. சிகி சிகி சிகி. ஏய் இங்க பாரு, வந்தேன்னா பால் பாக்கெட் அந்த உட்காந்து ஆடுறா. ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்த அடி சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரியே செவக்க செவக்க வெத்தலை ஓட்டு மனசம் இல்லறையே. அடே கண்ணம்மா கண்ணம்மா மீனு வாங்க போலாமா, மீனு வாங்க போலாமா, பீச்சுக்கு தான் போலாமா? அப்படி ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஆ ஆ ஆ ஆறா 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 ஏத்து ஏத்து ஏத்து. அடி உக்காந்து யோசிப்பாங்களா இல்ல யோசிச்சுக்கிட்டு உட்காருவாங்களா? ஏ ஏ உக்காந்து ஜிகு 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 அட ஜிகு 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 அடி சீனத்தான மகராசை மரத்தே போ மரத்தே போ. ஏ தா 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 அடி அடி நேத்து பூத்தாலே ரோசா மொட்டு. ஏ இந்த ஏ இந்த ஏ இந்த ஏ அம்மோ. ஆ அடி ஹே ஹே ஹே. அடி பாய் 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 மறுபடியும் பாயா பாயா கால வாரே வாரே வாரே. ஐயோ ஐயோ பார்த்தாடி அடி நாதாரி முண்டை செனக்கழுத்தி கீழே தள்ளிட்டியே.
அண்ணங்களா உங்களோட பெருந்தலையா?
அன்னைக்கெல்லாம் உங்களோட அன்னைக்கெல்லாம் உங்களோட பெருந்தொல்லையா?
பாவடை கற்றி ஆளாலம் சோ.
சோ
இந்த இடம் எப்பேற்பட்ட இடம்?
ஆமாமா,
தவமுனிவர்கள் வரக்கூடிய இடம். சில சமயம் தலைக்கணம் பிடித்தவர்கள் கூட வரக்கூடிய இடம்.
சரிங்கம்மா.
யார் வந்தாலும் சரி தக்க மரியாதை கொடுத்து வரவேற்பு கொடுக்கணும். ஆளாலம் சோ.
சோ.